ஒரு நாள் அரசர் அந்த வழியா நகர்வலம் வரும்பொழுது அந்த இடத்துல வண்டியை நிறுத்துறார். நிறுத்தி தேரிலிருந்து இறங்கி போய் அந்த மனிதரை உற்று பார்க்கணும். எங்கேயோ நான் பார்த்திருக்கேன், உன்னுடைய கண்களை எங்க நான் பார்த்திருக்கேன் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த பட்டினத்தார் சிரித்து கொண்டே சொன்னார், நான் தான் பட்டினத்தார் அடிகள் அப்படின்னா. ஐயோ, நீ பெரிய செல்வந்தராச்சே, உன்னிடத்துல நிறைய பொண்ணு பொருள் இருந்தது, உன்னுடைய வீடெல்லாம் எங்க, நீ ஏன் இந்த நிலைமைக்கு வந்து, ஏன் நீ ஏழ்மையானா, எங்கே தொலைத்தாய் உன்னுடைய பணத்தை எல்லாம்? இப்படி ஒவ்வொன்றாய் பல கேள்விகளை அரசன் அடுக்கிக் கொண்டே போயிட்டு. அப்போ பட்டினத்தார் சிரித்துக் கொண்டே சொன்னார், அரசா, அரசரே, நான் ஒரு காலத்துல பணக்காரரா இருந்தேன். ஆனா நீங்க அரியணையில உட்கார்ந்துட்டு இருந்தீங்க, உங்க முன்னாடி நான் கை கட்டி நின்னுட்டு இருந்தேன். ஆனால் இன்றைக்கு என்கிட்ட ஒண்ணுமே கிடையாது. ஆனால் நான் மரத்தடியில அமைதியாக உட்கார்ந்து இருக்கிறேன், மாற்று துணி கூட இல்லாமல் இருக்கின்றேன். நான் இப்படி ஒரு எளிமையான வாழ்க்கை வாழறேன், நான் சாதாரணமா அமர்ந்து இருக்கிறேன். ஒரு மிகப்பெரிய நாட்டினுடைய அரசர் என் முன்னாடி நீங்க நிக்கிறீங்க, இதுதான் விஷயம். பணம் இருந்தது அன்றைக்கு உங்க முன்னாடி நான் கை கட்டி நின்னேன்,